ஓ முருகா. இந்த உடல் வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம். கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த உடலில் வந்து தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, வேறு கெட்ட பழக்கத்துக்கு ஈடுபடுத்துறது, அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து உடலுக்கு கண்டிப்பாக தீங்கு தான் விளைவிக்கும். உடல் நல்லா இருந்தால் தான் மனசு நல்லா வேலை செய்யும். உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாச்சுன்னா மனசு சுத்தமாக வந்து டவுன் ஆயிரும். உடல் துணை கொண்டு தான் வந்து நீங்கள் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். உடலில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஆன்ம பலம், மனோபலம் எல்லாம் தூள் தூளாக போயிடும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா நீங்கள் நினச்ச என்ன நினச்சாலும் அந்த விஷயத்தை வந்து ஈஸியாக சாதிக்க முடியும். அதனால் உடம்பு வந்து ரொம்ப முக்கியம். தேவையில்லாத கெட்ட பழக்கத்தை விட்டுருக்கிட்டு உடலை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி நீங்கள் அடையக்கூடிய விஷயத்தெல்லாம் அடைய முயற்சி பண்ணுங்கள். உங்களை பார்த்துக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்கலாம். தாய் இருக்கலாம், தந்தை இருக்கலாம், வந்து கணவன் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம். ஆனால் உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாச்சுன்னா உங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். உடல் வந்து அவ்வளோ பெரிய ஒரு மெக்கானிசம் கடவுள் வந்து நமக்கு கொடுத்தது. அதில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் உடலை நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னாவே அந்த உடலே வந்து உங்கள் லைஃப்பை வந்து நல்லா ட்ராவல் பண்ணி உங்கள் லட்சியத்தை ஒரு இலக்கை அடையிறக்கு அது உறுதுணையாக இருக்கும். உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நெருங்கின உறவுகளே வந்து அவங்களுக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அதனால் உடலை வந்து போற்றி பேணி பாதுகாத்து கொள்வது வந்து ஒவ்வொரு மனுஷனோட இன்றியமையாத ஒரு விஷயம். என்னுடைய குருநாதர் வந்து சொல்லுவார், உடலையும் உயிரையும் வந்து சம அளவு வச்சுக்கணும். உடலுக்கு தேவையான ரெஸ்ட்டு, ஆரோக்கியமான உணவு முறைகள், கெட்ட பழக்கத்துக்கு எதுவும் ஈடுபடுத்தாமல் இருக்கணும். அதே மாதிரி ஆன்மாவுக்கு வந்து தவம் மேற்கொள்ளணும், தர்மம் மேற்கொள்ளணும். இந்த உடலையும் உயிரையும் சம அளவு மெயின்டைன் பண்ணும். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று போச்சுனாலும் அதுக்கப்புறம் லைஃப் வந்து ஒரு ட்ராஜடி தான் முடியும். உடலையும் உயிரையும் வந்து நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயத்த வந்து அடையலாம். பழங்காலத்தில் ஞானிகள் துறவிகள்லாம் பார்த்திங்கன்னா உடல் துணை கொண்டு தான் வந்து நிறையா பூஜைகள், தவங்கள், தர்மங்கள்லாம் செஞ்சு மோட்சகதி ஞானம் அடைஞ்சாங்க. அவங்க வந்து உடல் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பொக்கிஷமாக மெயின்டைன் பண்ணாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து உடலை வந்து நல்லா வச்சுக்கிட்டு எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கும் ஈடுபடுத்தாமல் உடலை பராமரித்து போற்றி பாதுகாத்து நம்ம அடைய வேண்டிய லட்சியத்தை உடல் துணை கொண்டு அடையலாம். நன்றி. ஓ முருகா.